தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்க வைர விழா. தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்க வைர விழா மற்றும் பதினாறாவது மாநில மாநாடு சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள கலைவாணர் அரங்கில் நடைபெற்றது. விழாவிற்கு சங்கத்தின் மாநில தலைவர் எம் பி முருகையன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினர்களாக மாண்புமிகு அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் கே கே எஸ் எஸ் ராமச்சந்திரன் சிறப்பு உரையாற்றினார். சங்கத்தின் மாவட்ட தலைவர் எம் ராமு வரவேற்புரை ஆற்றினார். சங்க பொதுச் செயலாளர் சங்கரலிங்கம் தீர்மானங்கள் குறித்த விளக்க உரையாற்றினார். நிறைவாக சங்கத்தின் மாநில பொருளாளர் சோமசுந்தரம் நன்றி உரை ஆற்றினார். முன்னதாக வருவாய்த்துறை அலுவலர்களின் கோரிக்கை முழக்க பேரணி நடைபெற்றது. Win Express செய்திகளுக்காக சி தமிழ்ச்செல்வன்.
கூட்டங்களை நாம் கலந்திருக்கிறோம். இன்றைக்கு தினசரி ஆய்வு கூட்டம், ரேங்கிங் சிஸ்டம் முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு போட்டு யார் எந்த கலெக்டர் ஒன்று, எந்த கலெக்டர் ரெண்டு, மூணு. இதுல ஒரு விசித்திரமான உண்மை, ஒரு கலெக்டர் கிட்ட கேட்டார், ஒரு மாவட்டத்திலே, தென் மாவட்டத்தில் ஒரு மாவட்ட ஆட்சியரை கடந்த மாதம் நாங்கள் ஒரு பிரச்சனை தொடர்பாக சந்தித்த போது அவர் கேட்டார், இந்த மாவட்டத்தில் யாரும் பணிபுரிவதில்லை, அதையெல்லாம் நீங்கள் கேட்பதில்லையா, எனக்கு ரேங்க் இறங்கி போச்சு அப்படின்னார். நான் சொன்னேன், ரேங்கிங் சிஸ்டத்தை முற்றாக ஒழிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கம் போராடி கொண்டிருக்கிறது. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டாரு. எங்களுக்கு என்ன பிரச்சனைனா,